அன்பார்ந்தவர்களே, தினமும் தமிழில் தெள்ளத் தெளிவாக தக்காளி விலை நிலவரங்களை அறிந்து கொள்ள நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். தங்கள் அன்பார்ந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து எமக்கு ஆதரவளிக்கும்படி அன்புடன் வேண்டுகிறேன். இன்றைய ஒட்டன்சத்திரம் காய்கறிகள் விலை நிலவரம் பார்ப்போம். அவரைக்காய் ஒரு கிலோ முப்பத்தைந்து ரூபாய். பஞ்சுக்கோழி அவரைக்காய் ஒரு கிலோ இருபத்தைந்து ரூபாய். புடலங்காய் ஒரு கிலோ பதினைந்து ரூபாய். குட்டை புடலங்காய் ஒரு கிலோ பத்து ரூபாய். பயிர் ஒரு கிலோ இருபத்தைந்து ரூபாய். பச்சை பயிர் ஒரு கிலோ இருபத்தைந்து ரூபாய். சுரக்காய் ஒரு கிலோ ஏழு ரூபாய். பேப்பர் சுரக்காய் ஒரு கிலோ ஒன்பது ரூபாய். பந்தல் சுரக்காய் ஒரு கிலோ பதினாலு ரூபாய். டிஸ்கோ கத்தரிக்காய் சுமார் இருபத்தஞ்சு கிலோ மதிப்புமிக்க சிப்பம் முந்நூற்றி ஐம்பது முதல் முந்நூற்றி எண்பது ரூபாய் வரை. பீட்ரூட் ஒரு கிலோவின் விலை பதினான்கு ரூபாய். வெண்டைக்காய் ஒரு கிலோ இருபது ரூபாய். புது சம்பா மிளகாய் ஒரு கிலோ ஐம்பது ரூபாய். புது உருண்டை மிளகாய் ஒரு கிலோ ஐம்பத்தி நான்கு ரூபாய். மா சம்பா மிளகாய் ஒரு கிலோ நாற்பது ரூபாய். மா உருண்டை மிளகாய் ஒரு கிலோ இருபத்தி ஐந்து ரூபாய் முதல் முப்பத்தி ஐந்து ரூபாய் வரை. நன்றி, வணக்கம். இன்றைய ஒட்டன்சத்திரம் காய்கறி விலை நிலவரங்களை வழங்கிய ஒட்டன்சத்திரம் எஸ்ஆர்டி தக்காளி மண்டி மற்றும் காய்கனி ஆர்டர் சப்ளையர் நிர்வாகத்தினருக்கு நன்றி, வணக்கம்.